என் அன்பு பிள்ளையே, எண்ணம் தான் வாழ்க்கை குழந்தையே. உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல் எண்ணங்களாய் வருவதென்று இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்கு நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகின்றது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கின்றது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது மிகவும் முக்கியம். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கின்றேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது உடைந்ததுதான், அது ஒருபோதும் ஒட்டாது. அதுபோல்தான் எண்ணங்களும் குழந்தையே. ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுகளுக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகின்றேன். ஆனால் உனக்கான எண்ணங்களை நல்வழிப்படுத்தவே உனக்கான எண்ணத்தின் வழியாய் உன் saiappa நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் உடைய விடமாட்டேன் குழந்தையே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் இருக்கின்றேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார் என்று உனக்கு தோன்றுகின்றதா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும், அதாவது கெட்ட வழிக்கும் போக விடாது குழந்தையே. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாயப்பாவாகிய நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகாமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் அருளால் ஆசையுடன் உன்னை நன்றாக வளர்த்து வாழ வைப்பேன் குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க் கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் கண்டிப்பாக அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும். சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட உன் சாயியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ பழகு குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை காணப்போகின்றாய். saiappa என்று அன்புடன் என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்?
பயம் தேவையில்லாதது குழந்தையே. அனைத்தையும் என் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்று தைரியமாக இரு. இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் தங்கமே. அதற்கு நான் பொறுப்பு. கலங்காதே. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? நீ எதை இழந்தாலும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று சொல்லும் உறவே சிறந்த வரம் குழந்தையே. நம்பிக்கையுடன் பார்த்தால் கல்லும் கடவுள்தான். நம்பிக்கையின்றி பார்த்தால் கடவுளும் கல்தான். நீங்கள் காத்திருக்கும் போது நேரம் மெதுவாக நகரும். நீங்கள் தாமதமாக வரும்போது நேரம் வேகமாக இருக்கும். சோகமாக இருக்கும்போது காலம் கொடியது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நேரம் குறைவு. நீங்கள் வலியில் இருக்கும்போது காலம் முடிவற்றது. நீங்கள் சலிப்படையும் போது நேரம் நீண்டது. ஒவ்வொரு முறையும் நேரம் உங்கள் உணர்வுகள் மற்றும் உங்கள் நிலைகளால் தீர்மானிக்கப்படுகின்றது, கடிகாரங்களால் அல்ல. உன் மிகப்பெரிய பலவீனம் நீ காட்டும் அன்பு மட்டும்தான் குழந்தையே. முடங்கி கிடந்தால் முடக்கம் உனது, எழுந்து நடந்தால் பாதை உனது, எதிர்த்து நின்றால் வாழ்க்கை உனது. உறுதியோடு உண்மையாய் போராடினால் உன்னை வெல்ல யாருமே கிடையாது குழந்தையே. குணத்தை சொல்லத்தான் ஆள் இல்லை, குறையை சொல்ல ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றியுள்ள சில பேர் அன்பானவர்கள் போல் தெரிந்தாலும் பழகி பார்த்த பின் தான் தெரியும் அனைத்தும் வேஷம் என்று. பணமற்றவன் ஏழை இல்லை. எவனிடம் எதிர்காலம் பற்றிய கனவும் குறிக்கோளும் இல்லையோ அவனே பரம ஏழை. உலகில் மிகச்சிறந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று அன்பு, மற்றொன்று மன்னிப்பு. முடிந்தவரை இந்த இரண்டையும் கொடுத்து பழகுங்கள். வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கை என்பது ஒரு படிக்கட்டு குழந்தையே. ஏறுவதும் இறங்குவதும் அவரவர் திறமையை பொறுத்தது. நம்மை விரும்பியவர்களுக்காக வாழ வேண்டும், வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது சாதனைகள் புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது வேதனைகள் அடையலாம். யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. சதா சர்வ காலமும் என் சாயப்பா என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இதை ஞாபகத்தில் வை. நீ உச்சத்தை அடைவாய். அன்பு குழந்தையே, சிரித்து கொண்டே கத்தியால் குத்தும் மனிதர்களைத்தான் இன்றைய உலகம் விரும்புகின்றது, நம்புகின்றது. கடுகடுவென உண்மையாய் பேசி நேர்மையான மனிதர்களை அடியோடு வெறுக்கின்றது. நீ வாழ்வதற்காக அடுத்தவர் வாழ்க்கையில் விளையாடுவது மனித பிறப்பிற்கே சாபக்கேடு. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. உண்மையான அன்பிற்கு ஏமாற்ற தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். உள்ளே தள்ளும் உணவு ருசியாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் நாக்கு பிறரிடம் வெளியே தள்ளும் வார்த்தையில் எதையுமே நினைப்பதில்லை. வார்த்தைகளை பேசும்போது சற்று ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது குழந்தையே. உனக்கு நான் எப்போது கொடுத்திருக்கும் வேலையை மட்டும் செய். மனம் அலைப்பாய வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்களின் பேச்சில் கவனம் வேண்டாம். Sai என்று சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். என் பூஜையில் கவனத்தை செலுத்து. நீ எண்ணியதை நிச்சயமாக நடத்தி தருவேன். காரணமே இல்லாமல் கண்ணீர் வருவது விதி என்னும் பயணத்தின் ஆரம்ப நிலை. காரணம் இருந்தும் கண்ணீர் வராதது பாதி தூரம் கடந்த நிலை. காரணம் இருந்தாலும் சலிப்பான புன்னகையில் கடப்பது இறுதி நிலை குழந்தையே. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகின்றதில்லையா? உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகின்றேன். காத்திரு தங்கமே, நான் இருக்கின்றேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். காலையில் எழுந்தவுடன் இரண்டு நிமிடமாவது கடவுளை பக்தியுடன் வழிபடு. அக்கம் பக்கத்தினரோடு நட்புடன் பழகு. பறவை, விலங்கு என எல்லா உயிர்களையும் நேசி. இரவு தூங்கும் முன் அன்றன்று நடந்த நன்மை தீமைகளை மனதில் அலசி ஆராய்ச்சி செய். உன் வாழ்க்கை அழகாகும். நீ அமர்ந்திருப்பது இந்த துவாரகாமாயி தாயின் மடியில். என் நாமத்தை உச்சரி. எண்ணங்களிலும் செயல்களிலும் என்னை நிறுத்து. எந்த கிரகம் உன்னை என்ன செய்துவிடும் என்று நானும் பார்த்து விடுகின்றேன். உன் தந்தையாகிய நான் உன்னை காப்பாற்றாமல் விட்டுவிடுவேனா? நீ என் செல்ல குழந்தை ஆயிற்றே. ஜெயமாக நலமாக வாழப் போகின்றா. மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதிக்கொள். கடந்த காலத்தை எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக அமையும். நீ என் பிள்ளையாகிய நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையை உன் saiappa கூடிய விரைவில் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். அதற்கான வேலையைத்தான் துவாரகாமாயியில் உட்கார்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எண்ணற்ற அதிசயம் நிகழ்த்தப் போகின்றேன். இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நல்லவர்களை மிகவும் நல்லவர்களாக மாற்றுவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இந்த Sai தொடர்ந்து வழங்குவேன். அதற்கெல்லாம் நீ கலங்கக்கூடாது. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். நீ கவலை கொள்ளாதே. நான் இம்மசூதியில் அமர்ந்து ஒருபோதும் அசத்தியம் பேச மாட்டேன். என் சொற்களை நம்பி உன் ஆர்வத்தை என்பால் திருப்பு. என் பார்வையை உன்மேல் வைப்பேன். ஆகையால் மந்திரம், தந்திரம், உபதேசங்கள் எல்லாம் வீண். என் பேச்சை கேள். விரதத்தை கைவிட்டு உணவு உட்கொள் தங்கமே. என்னையே லட்சியமாக கொள். உனக்கு நிச்சயம் சுபம் விளையும். என் குரு எனக்கு இதை தவிர்த்து வேறொன்றும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஒருவர் நடந்து கொள்வது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. யாருடனும் வாக்குவாதம் செய்யாதே. என்னுடைய வளர்ப்பு நீ யார் மனதையும் புண்படுத்த மாட்டாய் என்று நான் நம்புகின்றேன். என் தங்கமே, நீ விரும்பிய வேலை மற்றும் உன்னுடைய திருமணம் என உன் வாழ்க்கை முழுவதையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டாய். அதை நான் உனக்கு தருவதற்கு தயாராக உள்ளேன். கூடிய விரைவில் நீ விரும்பியது உன் கையில். நீ சந்தோஷமாக இரு. என் மீது நீ வைத்த முழு நம்பிக்கையின் பலன் இப்போது நீ பெறப்போவது. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும் என்பதை நான் இங்கு உனக்கு உறுதி செய்கின்றேன். சிறிது நேரமாவது என்னுடன் அமர்ந்து பேசு. நான் நீண்ட நாட்களாக உனக்காக காத்திருக்கின்றேன் குழந்தையே. கனவுகள் நிஜம் பெறட்டும். தேடலும் தேவையும் வெற்றி பெறட்டும். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்காதே தங்கமே. தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவளித்திடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்பதில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். அவைகளின் உருவத்தில் கூட நான் உன்னை காண வருவேன். என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. நல்லது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. அது நடப்பதற்குத்தான் நான் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு இப்போது நல்லது நடக்கும் காலம் சென்றுவிட்டது என்று புலம்புகின்றாய். நீ தற்காலிக தீர்வு கேட்கின்றாய். நான் தர நினைப்பது நிரந்தர தீர்வு. எது வேண்டும் என்று நீ முடிவு செய்து கொள். ஆனால் உன் சாயப்பாவாக நான் நினைப்பது நிரந்தரமான நல்வாழ்வு. அதை புரிந்து கொண்டு செயல்படு. பழி வாங்கும் எண்ணத்தால் பாவியாவதை விட மன்னிக்கும் எண்ணத்தால் மனிதனாகலாம் குழந்தையே. நாம் அடையும் ஒவ்வொரு தோல்வியிலும் பல அனுபவங்களை காணலாம். அதை அறிந்து வெற்றியை நோக்கி முன்னேற வேண்டும். முயற்சியுடையோர் வெற்றி அடைவர் என்பதே உண்மை. எல்லாம் அவன் செயல். தர்ம நீதி நெறிப்படி வாழ். பிறரை மனதால் கூட பழிக்காதே. ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடம் செல்வதுமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் என் ஆசி இல்லாமல் நடக்காது. இது வேண்டாம் என்று நான் சொல்லிவிட்டால் அதை மீறி அந்த விஷயத்தில் இறங்க வேண்டாம். என் பேச்சை மீற வேண்டாம். என் பிள்ளைகள் நலனை கருத்தில் கொண்டு நான் இதை செய்கின்றேன் என்று நம்பு. நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். பிறகு உன்னை நம்பு, உன் வாழ்க்கை விடியும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. என் கண்களின் கதிரால் நீங்கள் பாதுகாக்கப்படுகின்றீர்கள். நமது பெரும் தவறு மற்றவர்களின் தவறுகளை பேசிக் கொண்டிருப்பது தான். நேருக்கு நேராக பேசிக்கொண்டு விட்டால் எவ்வளவு பெரிய கேள்விக்கும் விடை கிடைத்துவிடும். பேசவில்லை என்றால் சிறு கேள்வியும் விஸ்வரூபம் எடுக்கும். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு நீ விலகாதே. அது உனக்கும் பெரும் தவறாகிவிடும். என் மீது பாரத்தை வைத்துவிட்டால் அதன் பிறகு என்ன நடந்தாலும் அது என் பொறுப்பு. நடக்கும் செயலுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற அளவிற்கு உனது மனதை சிறிது மாற்றிக்கொள். அப்போது இனம் புரியாத அமைதி மனதில் உண்டாகும். பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகிப் போவதை நீ கண்ணார காண்பாய். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த வீண் குழப்பம்? உன் மனதில் நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை தங்கமே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாக வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் மீதே உன் கவனம் திரும்பட்டும். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி நான் செய்வேன். என்னுடைய செயல்கள் வியப்பூட்டுபவை, மிக மதிப்புள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உன் லட்சியம் நிறைவேறும். இதற்காக நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருந்தலும் மட்டுமே. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். இவை எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். வருவது வரட்டும், விட்டு விடாதே. உனது சாயப்பாவை உறுதியாக பற்றிக் கொண்டு எப்போதும் நிதானத்துடன் சதா காலமும் என்னுடன் ஒன்றியிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உணர்வுகளை மதிக்கப்படாத இடத்தில் நின்று அசிங்கப்படுவதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நல்லது குழந்தையே. நீ எண்ணிய காரியம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் ஆசிர்வாதத்துடன் அதை நீ பெற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் இல்லை என்ற நிலை இல்லை. இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுப்பாய். சகல சௌபாகியங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.